Welcome to Global Public Service Channel. இன்று நாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரிய அட்டை வைத்துள்ள அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் இதை செய்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் கட்டாயம் செய்யணும். அப்படி செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் இதுமேல் உங்களுக்கு இது கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான நலவாரியங்கள் இருந்துகிட்ருக்கு. கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம், அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம், ஜிக் ஒர்க்கர்ஸ், இந்த மாதிரி தையல் தொழிலாளர்கள், இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான நலவாரியங்கள் இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போது அனைத்து நலவாரிய உறுப்பினர்களுக்குமே பார்த்திங்கன்னா, அதாவது பர்டிகுலராக கட்டுமானம், அமைப்புச்சாரா தொழிலாளர், ஸோ இந்த மாதிரி ரிக்ஷா ஓட்டுநர் இப்படி சொல்லலை, அனைத்து தொழிலாளர்களுமே, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நலவாரிய தொழிலாளர்களுக்குமே ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் ஆகிருக்கு நலவாரிய ஆஃபீஸ்லேருந்து. ஸோ அதை தான் இந்த காணொலியிலே தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் இப்போ வந்திருக்கும். அதாவது நேற்று நைட்டிலிருந்து தான் இந்த மெசேஜ் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வாரியத்தில் பதிவு செய்த அனைத்து நலவாரிய உறுப்பினர்களுக்கும் ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட உள்ளது. உங்கள் தற்போதைய புகைப்படத்தை உடனடியாக https://tnuwwb.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அல்லது தொழிலாளர் உதவி ஆணையர் அலுவலகத்தில் நேரில் சென்று 30/12/2025 தேதிக்குள் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது நீங்கள் எந்த ஒரு நலவாரிய உறுப்பினராக இருந்தாலும் உங்களுக்கு ஸ்மார்ட் அட்டை வந்து கொடுக்க போகிறாங்க, ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அனைத்து நலவாரிய உறுப்பினர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியத்திலிருந்து ஸ்மார்ட் கார்டு கொடுக்க போகிறாங்க. அதாவது ஆதார் கார்டு மாதிரியோ அல்லது உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் மாதிரியோ உங்களோட ரேஷன் கார்டு மாதிரியோ ஒரு ஸ்மார்ட் அட்டை வந்து கொடுக்குறாங்க. அந்த அட்டையை நீங்கள் இனிமேல் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்காக ஒரு இணையதளம் கொடுத்துருக்காங்க. அந்த இணையதளத்தில் போயிட்டு உங்களோட புகைப்படம் மற்றும் உங்களோட சைனை வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 30ஆம் தேதி தான். அடுத்த 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த செயலை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அனைத்து நலவாரியம், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 56 வகையான நலவாரிய தொழிலாளர் உறுப்பினர் அனைவரும் பார்த்தீங்கன்னா இதை செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி ஆன்லைன் மூலமாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூசர்னாலும் நீங்கள் இந்த செயலை செய்யலாம். நான் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துடல. ப்ரௌசர் வந்தது இதில் tnuwwb.tn. அப்படி, அதாவது Tamil Nadu unorganised worker welfare board அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்ததும் இங்கே உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது ஹோம் பேஜுக்கே நான் இதோட லிங்க் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் டச் பண்ணிங்கனாவே இந்த பேஜ் வந்துடும். தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர் வெல்ஃபேர் போர்டு, ஓகேங்களா? ஸோ இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருப்போம். அதாவது நலவாரியத்தில் எப்படி உறுப்பினர் ஆகிறது, ஸோ நலவாரியத்தில் எப்படி கிளைம் பண்ணுறது, ஆக்சிடென்ட் இன்ஃபர்மேஷன் ஃபார்மில் எப்படி ஃபில் பண்ணுறது, அது போக பார்த்தீங்கன்னா எப்படி ஆன்லைன் மூலமாக ரினியூவல் பண்ணுறது, ஒரு வேளை உங்களுக்கு நலவாரியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த கிரீவன்ஸ் ஃபார்ம் எப்படி சப்மிட் பண்ணுறது எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியத்திலிருந்து உங்களோட புகைப்படம் மற்றும் சைனு வந்து, அதாவது சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீங்கள் இந்த உள்நுழை அப்படின்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நலவாரிய உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே மறந்துருச்சு அப்படின்னா கூட நம்ம வந்து அதை எடுத்து தந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஹெல்ப்பும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போது உள்நுழை அப்படின்னு இருக்குது. இதில் எங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு நான் எல்லாமே டைப் பண்ணி உள்நுழை அப்படின்னு இருக்குது. நான் உள்நுழை கொடுத்துட்றேன். ஸோ எல்லாம் கொடுத்துட்டு உள்நுழை அப்படின்னு இருக்குது, உள்நுழை கொடுத்துட்றேன். உள்நுழை கொடுத்தும் பாருங்கள், அடுத்த பேஜ் உள்ளே ஓப்பன் ஆயிடுச்சு. அதாவது இங்கே பாருங்கள், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். ஸோ போர்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிப்பீங்க, ரினிவல் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே வந்திருக்கும், கிளைம் பண்ணுறது இது எல்லாமே வந்திருக்கும். இந்த பக்கம் உங்களுக்கு ஐடி கார்டு இந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு ஒன்று கொடுக்க போகிறாங்க. அந்த ஸ்மார்ட் கார்டுக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த ஆப்ஷன்னா மேலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. User profile, photo upload, renewal, claim, service, application history, house scheme, இந்த மாதிரி நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண போகிறது அப்லோடு ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் செய்ய போகிறீங்க. தொழிலாளியின் புகைப்படம், உங்களோட ஃபோட்டோ அப்லோட் பண்ணும், உங்களோட கையொப்பம் அல்லது இடது கை பெருவிரல், இந்த ரெண்டையும் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கார்டு வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போது கம்பல்சரி அனைத்து வகையான வாரிய தொழிலாளர்களும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு செயல் அப்படின்னா இது. ஸோ ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒர்க்கு, அதாவது நலவாரியத்திலிருந்து எந்த ஒரு ஒர்க்கு செஞ்சீங்க அப்படின்னாலும், எக்ஸாம்பிளுக்கு கட்டுமான தொழிலாளராக இருக்கீங்க, அதில் மண் சட்டி தூக்குறா இருக்கீங்க, எலக்ட்ரிக்கலாக இருக்கீங்க, அது போக தையல் தொழில் ஏதாவது செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அல்லது ரிக்ஷா ஓட்டுநராக இருக்கீங்க, ஜிக் தொழிலாளராக இருக்கீங்க, அமைப்புச்சாரா தொழிலாளர்களாக இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டையிலேயே வந்துடும். ஓகேங்களா? அந்த கொடுக்கக்கூடிய ஸ்மார்ட் கார்ட்லேயே வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் அதை வந்து எல்லா பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய காலங்களில் அதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நிறைய திட்டங்கள் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம அதையும் பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ் சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணணும். நான் அந்த ஃபோட்டோ சிக்னேச்சரை அப்லோட் பண்ணிடுறேன். அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்ததும் என்ன ஷோ ஆகுது எல்லாமே நம்ம பார்ப்போம். இப்போது என்னோடய ஃபோட்டோ மற்றும் என்னோட சிக்னேச்சர், இடதுகை பெருவிரல் அல்லது என்னோட கையொப்பம், இந்த ரெண்டையுமே அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் எங்களுடன் பதிவு செய்ததற்கு நன்றி, உங்கள் திருத்த விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்ப எண் வருது. விண்ணப்பம் ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு தொடர்பான நிலை உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு SMS வந்துடும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வந்து அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நேர்லேயே போய் தான் இந்த ஃபோட்டோ ப்ளஸ் உங்களோட சிக்னேச்சர் போட்டு வரணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் செஞ்சுக்கலாம்.